விளாசி நம்ம ஊருக்கார ஹோட்டல் இங்கிருந்து ஆரம்பிச்ச வேண்டிதான் இந்த ஹோட்டல் மாயாண்டி மருதன் போட்டிருக்கு காமன் ஜனங்களை கவர் பண்றதுக்காக சும்மா வச்சேன் ஹோட்டல் ஒரு ஆரம்பிச்சால் வருஷம் இருக்குங்க ஒரு நாளைக்கு என்ன வரும்

எனக்கு இன்கம் குறைஞ்சு போச்சு ஒரு அவிச்ச முட்டை வேணும்னு சொல்ல வந்தேன் ஒரு அவிச்ச முட்டை வேணுமா நான் என்னமோ இன்கம் டாக்ஸ் நினைச்சு வேலை வெளத்து போயிட்டேன் ஒரு சிங்கிள் அவிச்ச முட்டாய் இதெல்லாம் இந்த பார்வையா இருக்கு நெருப்ப என்ன கிளம்பிட்ட கிளம்பாத தோணுச்ச கிளம்பிச்சேன் ஏன் தோணுச்சு தோண கிளம்ப முடிய

ஆத்துமணல் மாதிரி கரகரன்னு அரைச்சிருக்கிறேன் நல்ல நைஸா பஞ்சு மாதிரி பிசு பிசுன்னு அரைக்கணும் அப்பதான் இட்லி ஒப்பும் ஆமா உப்பு இங்கதான் கிரைண்டர் இருக்குல்ல இதுல விட்டு ஆட்ட சொல்லாமல தேவையில்லாம ஆட்டு உரல விட்டு ஆட்ட வரீங்களே நியாயமாது எல்லாம் வலிக்கிது சார் கடையை அடிச்சு நொறுக்கும் போது வலிக்கலையோ நீ கெட்ட கேட்டுக்கு கிரைண்டர் வேறையா கை வலிக்க வலிக்க அரைச்சாதான் உனக்கு காசோட மதிப்பு தெரியும் உன் கடனும் அடையும்

எத்தனை எத்தனை புரி சார் சாம்பார் சாம்பார் சொல்லி பில்ல அஞ்சு ரூபாய் இலையாடா என்ன நடக்கிற அருவ முழுமா இருந்துட்டு ஒரு ஹோட்டலே காலி பண்ணிட்ட ஆமா இதெல்லாம் எங்கே போச்சு இட்லி இருக்க இன்னொரு இட்லியா அவன் இதுக்கெல்லாம் காற்று நீ ா இப்ப இருக்க ஐநூறு என்னடா ஹோட்டலா தெரியல் பேருங்க மாயாண்டி இலையை விட்டு வச்ச பாரு என்னது பேப்பர் திடீராங்க ஒரு இட்லி ஊட்டி ஒரு விழாக்கு ஒன்றரை ஓட்டல காலி பண்ணிக்கிட்டு நீங்க கரும்பு தோட்டத்தை அழிக்கிற மாதிரி இருந்துகிட்டு காலிக்கா அரை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்க என்ன மலை எந்த மலைவா போறியா போறியா இட்லி சாப்பிட இட்லி ஓரா அசிங்கப்படுத்திட்டாங்களே போராடி ரெண்டு எருமையே ஒரு இட்லி ஒரு வலையுன்னா நின்னு இருக்காங்க ரெண்டுக்கு ரெண்டு ரூபா வாங்கிக்க ஏன்டா இவங்களோட சைஸுக்கு இவங்க பில்லோட பிரைஸ் ரெண்டு ரூபா தானா எடுங்க எடுங்க ஆஹ் என்ன மூஞ்சியெல்லாம் ஒரே சாம்பாரா இருக்குது சாம்பார குடிச்சிங்களா இல்ல சாம்பார்லயே குடிச்சிங்களா நாங்க யார் தெரியுமா யாரு ஹெல்த் இன்ஸ்பெக்டர் ஹெல்த் இன்ஸ்பெக்டர் ஆமா சாம்பார்ல பல்லி கடந்துச்சு பாச்ச கடந்துச்சு பல்லி பாச்சாவா அது எப்ப கடந்துச்சு நான் சர்வர் பண்ண வேலைக்கு 2000 ரூபாய் அபராதம் 2000 ரூபாய் அபராதமா இல்ல கனே சீல் வெச்சிருவோம் ஐயோ அப்படி எல்லாம் ஒண்ணும் செஞ்சிராதீங்க அபராதத்தை கட்டிடுறேன்

நீ என்ன என்ன தாண்டி நான் நினைக்கிறேன் என்ன நினைக்கிற கிட்ட பணம் இருக்காதோ என்ன இருக்காதோ என்னையே கேட்கிறேன். அட பாவி எனக்கு இப்ப ரூபாய் போச்சு உன் இந்த 3000 உன் ஏத்துற இன்னில இருந்து ராப்பகலா மாங்கு மாங்குன்னு உழைச்சு んだからなにかりけらほら